வீட்டுக்கு வீடு வந்து இங்கே வந்து மிலிட்டரியில் இருக்காங்க. நம்ம அதை தேடி தான் வந்தோம். ஆனால் வந்தால் இங்கே இன்னும் ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னென்னா இங்கே உள்ள ஒவ்வொரு தெருக்களுமே சாக்கடை நிறைஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு.
நாட்டை காப்பாற்றி நம்ம நாட்டுக்காகவே சேவை செய்ய கிட்டத்தட்ட வீட்டுக்கு ஒரு ஆள் இராணுவத்தில் இருக்காங்க. ஆனாலும் ஊருக்கு வந்து ஒரு அடிப்படை வசதியே கிடையாது. இந்த பாருங்கள் சாக்கடை எப்படி இருக்குண்டு.
உங்கள் பிள்ளைய நடக்க முடியலையா, அதனால ஒன்றும் சொன்னால் வந்து யாரும் கண்டுக்கிற மாட்டேறாப்புல.
ரோடு இது ரொம்ப மோசமாக இருக்குது. குழியும் குப்பட்டையுமா கிடக்கு. அது
ரோடு ஊருக்குள்ளே வீதியும் அப்படித்தான் இருக்குது.
அந்த ஒரு பாம்பெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள், விஷ பாம்பெல்லாம் நிறையா வருது, தெரியுதுங்களா?
ஆமாம், பாம்பு
பாம்பு வருது. இப்படியே தான் ஊருக்குள்ளே வந்து இதே பாம்பு ஊருக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்துடுது.
அதை போய் பிரசிடண்ட்டை சொன்னால் எங்களுக்கு ஃபண்டு இல்லை, ஒன்றும் இல்லை, நாங்களாம் செய்ய முடியாது, என் பதவி வேறு முடிய போகுது அப்படி இப்படின்னு சொல்கிறார் சார். நான் நம்ம சேர்மன்கிட்ட போனால் அங்கே சேர்மனும் கண்டுக்கிற மாட்டுறாரு.
எங்கெங்கேயோ போய் வேலை பார்க்குறாங்க. அந்த நாட்டுக்காகவும் மக்களுக்காக தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் நமக்கான அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடையாது. செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்பவே வருத்தத்தில் இருக்கிறாங்க. தன்னோட எதிர்ப்புகளை எப்படி தெரிவிக்கணும்னு கூட தெரியாத சூழலில் தான் அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் புகாரி. இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா மதுரையில் ஒரு வில்லேஜ் இருக்குது. இந்த ஊர் பேரே ராணுவ நகர். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி போகிற ஏழுமலைன்ற ஒரு கிராமத்து பக்கத்தில் அங்கேருந்து ஒரு சின்ன பிரிவு போனால் அந்த பகுதியில் இருக்குது. இந்த ஊருக்கு என்ன சொல்கிறாங்கன்னா முழுக்க முழுக்க ராணுவ நகர் தான் சொல்கிறாங்க. ஏன் ராணுவ நகர்னா இந்த ஊரில் ஒரு 250-300 குடும்பங்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த 300 குடும்பங்கள்ல இருந்துமே வீட்டுக்கு ஒரு ஆள் 2 பேராச்சும் மிலிட்டரியில் போய் ஒர்க் பண்ணுற ஆட்களாக இருக்காங்க. என் கூட போஸ் அண்ணா இருக்கார். இவர் இந்த ஊர் தான். இவர் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா 2 பேர், இவங்க அப்பாவும் அண்ணனுமே மிலிட்டரியில் இருக்கிறாங்க.
இப்படியே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து இப்போ வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து இராணுவத்தில் வந்து சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்படி எங்கள் ஊர் சின்ன கிராமம் தனியா, வீடு தவறாமல் எல்லாம் army தான். சின்ன கிராமந்தே எல்லாம் இப்போ நாட்டுக்காக போயிருக்குங்க. நாட்டுக்காக பாடுபட போயிருக்குங்க. சின்ன கிராமம் பார்த்தீங்கல்ல ஊரை, அப்படித்தான் வீட்டுக்கு 2 பேர் 3 பேர், வீட்டில் எத்தனை பிள்ளைங்க இருக்கோ அத்தனை பிள்ளைங்கிற மிலிட்ரி தான், army தான்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நீங்கள் எத்தனை வருஷமா சார் இருக்கீங்க மிலிட்டரியில்?
மிலிட்டரியில் 28 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு வந்து இப்போ எக்ஸ் army யாக இருக்கேன் சார்.
எத்தனை வருஷம், எத்தனை வயசில் நீங்கள் போனீங்க?
17 வயசில் போனேன் சார்.
உங்கள் வீட்டில் போயிருக்காங்களா?
ரெண்டு பேருமே ரெண்டு பையன் போயிருக்காங்க.
ஆ, அப்பா என்னவா இருக்காரு?
அம்மாக்கா ஒருத்தன் வந்து டெக்னிக்கல் சிக்னலு, ஒருத்தன் காஷ்மீரில் வந்து ஒரு என்னமோ ஒரு இடத்துல இருக்கான்.
ஆ, ஓ, உங்கள் வீட்லேயுமா?
இவன் வந்து டெல்லியில் இருக்கான்.
நான் army ரிட்டையர்டு. நான் army ரிட்டையர்டு.
நீங்களே army யா?
நான் பையன் ஆர்மியில் இருக்கேன்.
ஆஹா, உங்கள் பேர்?
பேர் மாரியப்பன்.
மாரியப்பன். உங்கள் வீட்லேயுமாண்ணே?
நான்
இவர் army தான்,
நீங்களே army யா?
தான் army
army தான்.
முடிஞ்சிருச்சா சர்வீஸு?
சர்வீஸ்.
மேக்ஸிமம் மதுரை மாவட்டத்தில் நம்ம ஊர் வந்து ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 பேர் மிலிட்டரியில் இருக்காங்க.
வீட்டுக்கு உழைக்கிறது பத்தலைன்னு நாட்டுக்காக உழைக்கணுன்றதுக்காக எல்லாருமே வந்து army போகணுன்ற ஒரு எய்ம்லேயே இருக்காங்க.
ஆ,
அது இந்த ஊர்லேயே வந்து அதுலேயே வந்துருச்சு.
மண்ணிலே வந்துருச்சு.
அதனால எல்லாருமே வந்து ஆரம்பத்துலேருந்தேவும் army போகணுன்ற எய்ம்லேயே இருந்ததுனால அடுத்தடுத்த பசங்களுக்கும் அதை வளர்த்து விட்றாங்க.
ம்.
ஒரு வீட்டில் 4 பசங்க இருக்காங்கன்னா 4 பசங்களுமே army கண்டிப்பான முறையில் போயிருப்பாங்க.
கூட பிறந்தவங்க நான் 5 பேர் சார்.
ஓகே.
5 பேரில் 3 பேர் army யில் இருக்காங்க.
ஓ! ஆ, ஆ.
எங்கள் தங்கச்சி அம்மாவுக்கு அவங்க army யில் தான் இருக்காங்க.
ம், ம்.
எங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 5,
உங்க வீட்லயே எத்தனை பேர் இருப்பாங்க அப்ப?
6, 7 பேர் இருக்காங்க சார்.
எல்லாமே இங்கே மேக்ஸிமம் 90% ஃபிசிக்கல் பக்காவாக இருக்கும்.
என்ன பண்றேன்? ஆஹா.
எல்லாத்துக்குமே வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸாக இருப்பானுங்க பசங்க பூரா.
ஆஹா. Okay, okay.
இப்போ இத்தனை நிமிஷத்தில் ஓடணும்ப்பா, இப்படி ஓடணும், இந்த இதெல்லாம் இப்படி ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும், இப்படி படிக்கணும் வைக்கணும்.
ஓ!
ஏன்னா அவங்க அந்த ஆர்வத்திலே படித்து அதான் இப்போ வீட்டுக்கு 2 பேரும் குறையாமல் இருக்காங்க மிலிட்ரியில் மேக்ஸிமம்.
ஆஹா. ம், ம், ம். இங்க தான் ப்ராக்டிஸா?
ஆமாம், இங்கேருந்து எப்படி பார்த்தீங்கன்னாங்க இந்த இருக்குது இப்படியே இந்த இப்போ வந்து குண்டா தடுத்துட்டாங்க.
ஆ. ம்.
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா குண்டு இல்லாமல் இதாக இருந்துச்சு. இப்படியே போய் ரன்னிங் இப்படியே போவானுங்க. போய் அந்த நம்ம வந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஓடையை சுற்றி அப்படியே வந்து அந்த நம்ம வந்த அந்த ரோட்டில் இப்படியே வரும்.
ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் ஒரு ரவுண்டு வரும்.
ஆ.
ஒரு ரவுண்டு 1.5 கிலோமீட்டர் வரும். கிட்டத்தட்ட 1500 மீட்டர் வரும் ஒரு ரவுண்டு ஒன்றா. கிட்டத்தட்ட இதில் 4 ரவுண்டு ஸ்பீடாக ஓடுவாங்க ஒவ்வொரு பையங்களும். அப்போ 6 கிலோமீட்டர் ஓடுவாங்க காலையில் வந்து 6 கிலோமீட்ரு காலையில் இதான் ப்ராக்டிஸு.
காலையில வந்து ப்ராக்டிஸு.
ரன்னிங் முடிச்சுட்டு வந்தோடனே இங்கே புல்லப்ஸு, தண்டாள், இதில் புல்லப்ஸ் எடுப்பாங்க.
ஆ.
தண்டாள் கையில் போட்டு தண்டாள் எடுக்கிறது எல்லாமே.
இது ஊரே பண்ணி குடுத்துச்சா அது?
இது பையங்களாம் அவங்க மிலிட்ரிக்கு போன பையன் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டு நம்ம மரத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்தோம், இன்றைக்கி நான் மிலிட்ரிக்கு போயிட்டேன், நேருக்கா நீங்கள் மரத்தில் போய் இது ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் போட்டு செட்டு போட்டு கொடுத்துட்டாங்க.
ஆ. யப்பா!
ஏன்னா இன்றைக்கி வந்து பெங்களூரில் செலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆஹா.
இன்றைக்கி ஒரு 10 பேருக்கு மேலே பெங்களூர் போயிட்டாங்க.
எப்படி 10 பேர்ல ஒரு 8 பேரா செலக்ட் ஆயிருவாங்கல்ல?
ஆமாம், கண்டிப்பாக இன்றைக்கி ஃபிசிக்கலு மேக்ஸிமம் ஒரு 8 பேர் அது பட்டாயிருவானுங்க.
சரி. அவங்க நாளைக்கு கடா வெட்டு தான் அப்போ உங்க ஊர்ல.
ஆமாம் சார்.
சரி.
6ஆம் கிளாஸ் படிக்கிற போதே அதே எய்மில் சுருவாயிடுறாங்க.
அதே வந்து
ரன்னிங் ஓட,
ஆ.
ஓடிடுவாங்க.
அதை இது பண்ண புல்லப்ஸ் எடுக்க.
30 செலெக்ஷன் போய் நானும் மகாராஷ்டிரா, கர்நாடகா எல்லா இடத்துலையும் போய் ஆட்டணும் அலைஞ்சு எக்ஸாமில் ஒன்றே ஒன்று எக்ஸாம் போயிடுச்சு, மற்றெல்லாம் ஹைட்லேயே போயிடுச்சு.
ஆ.
அதனால் நாங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் அடுத்த பிஸ்னஸ்க்கே வந்திருக்கோம்.
நீங்களும் அப்ப வேலைக்கு ட்ரை பண்ணீங்க?
ட்ரை பண்ணால் இப்போது திருச்சி வரைக்கும் போனால் சாப்பிட கூட கஞ்சி இல்லாமல், பை செலவுகளுக்கு கூட இல்லாமல் ரொம்ப சிக்கலில் நடந்து கூட கொஞ்சம் தொலைவு போனோம்.
ஆ.
நான் ரைட் பண்ணி ஒரு 10 செலெக்ஷன் போனேன் சார்.
ஓ!
கொஞ்சம் எனக்கு இது நாலேஜ் கொஞ்சம் கம்மி, அதனால் ட்ரை பண்ணலை, அப்புறமேல் விட்டுட்டேன்.
ஆஹா. உங்க கூட பொறந்தவங்கலாம்?
குடும்பத்தில் மிலிட்ரிக்கு போயிட்டா அவங்க வீட்டில் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி. அன்னைக்கு வந்து அவன் பையன் போயிட்டானாக்க அவனுக்கு வந்து அவங்க நம்ம குடும்பத்தில் ஒரு நிகழ்ச்சி மாதிரி அவங்க சந்தோஷப்படுவாங்க.
ஆ.
அவ்வளோ ஒரு நிகழ்ச்சி, நம்ம ஏதாவது சடங்கு காது வைக்கிறோம்ல, அந்த மாதிரி அவன் இன்னைக்கு ராணுவம் போயிட்டா அவங்க வீட்டில் அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க.
ஆமா. ஆஹா.
ராணுவத்துக்கு அவங்களே அனுப்பிவிடுவாங்க போ அப்படின்னு சொல்லிட்டு. 12 முடித்தோடனே +2 முடிக்கிறியா, அடுத்து ராணுவத்துக்கு தயாராகிடுவாங்க பசங்க பூரா. நீ ஏன் ராணுவத்துக்கு போப்பான்னு அனுப்பி விட்ருவாங்க குடும்பத்துலேயும்.
ஆ, ஆ.
அந்த மாதிரி
இப்போ நமக்கே ரொம்ப புல்லரிக்குது. ஒரு வீட்ல ஒரு ஆள் போகலாம், 2 ஆள் போகலாம். ஒரு ஊரே அனுப்பிச்சு வச்சிருக்காங்க அந்த ஊர்ல இருந்து. திருவிழா மாதிரி தான் இருக்கும்.
திருவிழா மாதிரி தான் இருக்கும். அப்படியே பசங்க அவங்க வந்து சொல்கிறல, பசங்க வந்து இதுக்காகவே ட்ரைனிங் எடுத்து போயிடுவானுங்க.
இப்போ உங்க வீட்ல உங்க அண்ணன் போயிட்டார்ல, உங்க அண்ணன் வந்து செலக்ட் ஆகும்போது உங்க வீட்டோட மனநிலை எப்படி இருந்துச்சு?
அன்னைக்கு வந்து ஒரு தீபாவளி மாதிரி. அன்னைக்கு எங்கள் அப்பா அம்மாவுக்கு அன்னைக்கு தீபாவளி மாதிரி.
அப்படியெல்லாம் இல்லை, எல்லாம் கஷ்டமாக தான் இருக்கும் மனசு. கொண்டாட்டமாகலாம் அனுப்ப முடியாது. இப்போ இருக்க பிள்ளைகளுக்கு கொண்டாட்டமாக இருக்குது. எங்கள் காலத்தில் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்போ இருக்க ஜாலியாக அனுப்பி விட்றாங்க. எல்லாம் பைசா சம்பாரிச்சு வரட்டும்ட்டு ஜாலியாக அனுப்பி விட்றாங்க. அப்போ எல்லாம் லெட்ரு தான் சார். லெட்ரு எப்போ எதிர்பார்ப்போம், படிக்கவும் தெரியாது. படிக்க வரையும் இல்லாமல் லெட்ரு எதிர்பார்த்து அடுத்த வீட்டை கொடுத்து லெட்ரு படிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் ஃபோனுகளில் வந்துக்கிட்டு ஃபோனுகளில் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இது பார்த்தீங்களா, இது வந்து அண்ணன் வந்து இந்தியன் ஏர்போர்ட்ஸில் இருக்காரு. வீட பாருங்கள், இந்தியன் பிளேட்டை போட்டே கட்டிருப்பார்,
ஓ ஆமா, முனியாண்டி இந்தியன் ஏர்ஃபோர்ஸு.
தெரியுதுங்களா? ஆமாம், ஏர்போர்ட்ஸில் இருக்கிறாரு.
ஆஹா. ஓ
அதனால் அந்த நம்ம எங்கே வேலை பார்க்குறோமோ அதையே போட்டார்.
ஆஹா.
இந்தியன் ஏர்போர்ட்ஸில் இருக்கிறனால அதே பிளேட்டே போட்டு வீடை கட்டிட்டாரு.
ஸோ எல்லாருமே அவ்வளோ தீவிரமா இருக்கிறாங்க இங்க.
ஆமாம் ஆமாம், எல்லா வீட்லேயுமே இந்த இவங்க வீட்லேயும் இராணுவம் தான். இந்த ரெண்டு வீட்லேயுமே இராணுவத்தில் இருக்காங்க.
ஆஹா. உங்க வீட்லயே ராணுவத்துல இருக்காங்களா?
இந்த ஐயா இவங்க மயம் மிலிட்டரியில் இருக்காரு. இப்போ சன், இவங்க சன் வந்து army யில் இருக்கிறாரு.
ஆ.
நாட்டை காப்பாற்றி நம்ம நாட்டுக்காகவே சேவை செய்ய கிட்டத்தட்ட வீட்டுக்கு ஒரு ஆள் இராணுவத்தில் இருக்காங்க. ஆனாலும் ஊருக்கு வந்து ஒரு அடிப்படை வசதியே கிடையாது. இந்த பாருங்கள், சாக்கடை போயிட்டு இருக்குங்க. அங்கே நாட்டை காத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து இது ஒரு 1 இயராக இருக்குது, இப்படியே இருக்குது.
இது எத்தனை மாசமா கிடைக்குது இப்படி? சின்ன பிள்ளைங்க போறது வர்றதெல்லாம் இப்படிதான்.
போகிறதெல்லாம் இந்த இப்படி பைக் போகிறது வர்றது எல்லாமே இப்படி தான். நடந்து போகிறது இப்படி எல்லாமே இதில் தான் போகணும்.
ஆஹா, ஆஹா.
ஒரு காய்ச்சல் வந்தாலும், ஒரு கொசு கடிச்சு காய்ச்சல் வந்தாலும் இதனாலேயே கொசு இது எல்லாமே பரவுது.
ஆஹா. இதை பத்தி ஊருக்குள்ள என்ன ஊராட்சி வரும் உங்களுக்கு?
இது எங்களுக்கு பாப்பனாம்பட்டி ஊராட்சி.
சரி சரி. பெருசா யாரும் கண்டுக்கிறது இல்லை.
நாங்கள் ஆமாம், நாங்கள் ஏற்கனவே எல்லாம் தகவல் சொல்லிட்டோம் அவங்ககிட்ட.
ஆ ஆ.
போட்டு தர்றோம், பண்ணி தர்றோம், மாற்று இப்போ ரெடி பண்ணி தர்றோம்னு சொன்னாங்க. ஒன்றுமே ரெடி பண்ணி கொடுக்கல.
ஒரு வருஷமா. ஆமா, அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது, இனி அவ்வளோதான்.
1 இயர் ஆயிடுச்சு. அடுத்து இப்போ உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது.
ஆமா. ஸோ நம்ம இப்போ ராணுவ நகரில் இருக்கிறோம். ராணுவ நகர் வந்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டிலேருந்து எம் கல்லுப்பட்டி போகிற உள்ள ஒரு ஊர் தான் இது. வீட்டுக்கு வீடு வந்து இங்கே வந்து மிலிட்டரியில் இருக்காங்க. நம்ம அதை தேடி தான் வந்தோம். ஆனால் வந்தால் இங்கே இன்னும் ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னென்னா இங்கே உள்ள ஒவ்வொரு தெருக்களுமே சாக்கடை நிறைஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு. இதை கேட்கறதுக்கோ இல்லை சரி பண்ணி கொடுக்குறதுக்கோ ஆட்கள் யாரும் இல்லைன்றது ரொம்ப பெரிய கவலையாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஊரணி கம்மா இருக்குது. இந்த மழை காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா கம்மா சுற்றி நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்கவும் அங்கேயுமே வந்து மழை பெஞ்சுச்சுன்னா தண்ணி ஃபுல்லாக ஊருக்குள்ளே வந்துடுது அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணியிருந்தாங்க.
இந்த சாக்கடை பாருங்க, இப்படி
இது ஃபுல்லாக சாக்கடையாக தான் இருக்குது.
அப்படியே சாக்கடை கொண்டு போய் அந்த ஊரணிக்கு கொண்டு போனோம்.
ஓ
அங்கே தான் போனது. மெத்திரிச்சு. இது ஊர்லாம் ஊரணி. இதில் அதிகமான தொற்று நோய் வர்றதுக்கு வாய்ப்பு 100க்கு 100 இருக்குது.
ஆஹா.
ஏன்னா இன்றைக்கி மழை காலத்தில் எல்லா நோயுமே தொற்று நோய் வரும், தெரியும் உங்களுக்கு.
ம் ம்.
அதெல்லாம் இந்த இதனாலே நிறையா பேர்த்து காய்ச்சல் வர்றது இதனால தான் மக்கள் நிறைய பேர்த்து காய்ச்சல். அந்த அந்த ஒரு பாம்பெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள், விஷ பாம்பெல்லாம் நிறையா வருது, தெரியுதுங்களா?
ஆமாம், பாம்பு.
பாம்பு வருது. இப்படியே தான் ஊருக்குள்ளே வந்து இதே பாம்பு ஊருக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்துடுது.
எங்களுக்கு வந்து இந்த அடிப்படை வசதியில் இந்த மலையிலேருந்து தண்ணி வரும் சார். அந்த தண்ணி இந்த ஊருக்குள்ளே தான் வருது.
இந்த மழை தண்ணி பூரா அந்த ஊருக்குள்ளே தான் சார் வரும். வந்துட்டு போன வாரம் இது ஃபுல்லாக தண்ணியாக இருந்துச்சு சார். வண்டி எதுக்குமே போக முடியலை. அதை போய் பிரசிடண்ட்டை சொன்னால் எங்களுக்கு பண்டு இல்லை, ஒன்றும் இல்லை, நாங்களாம் செய்ய முடியாது, என் பதவி வேறு முடிய போகுது அப்படி இப்படின்னு சொல்கிறார் சார். நான் நம்ம சேர்மன்கிட்ட போனால் அங்கே சேர்மனை கண்டுக்கிற மாட்டுறாரு. இதுதான் எங்கள் ஊரில் இருந்து army யில் இருக்க வந்தாலும் வந்து லீவில் வந்து என்ன நீங்கள் பெரிய ஆளுக்கு இதெல்லாம் செய்ய மாட்டேறீங்க, செஞ்சு சொல்ல வேண்டியதானா அப்படின்ட்டு கேட்குறாங்க சார். நாங்கள் என்ன செய்கிறது? நீங்கள் தான் இதை வந்து இதை நடவடிக்கை எடுத்து பெரிய ஆள்கிட்ட தெரியப்படுத்தணும் சார். தெரியப்படுத்தி எங்களுக்கு நல்லது செய்யணும் சார்.
இந்த சாக்கடையினால் ஊருக்குள்ளே வந்து அதிகமான மழை காலத்தில் தொற்று நோய் வருது. குழந்தைங்க இது வழி தான் போகணும் வைக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த சாக்கடை பேர் இருக்குது. காய்ச்சல், மழை காலத்தில் காய்ச்சல், தலைவலி, அதிகமான டெங்கு காய்ச்சல் எல்லாமே வந்து அதிகமாக வருது. ஊருக்குள்ளே ஒரு அடிப்படை வசதி கிடையாது.
எங்கள் ஊரில் வந்து ரொம்ப பேப்பர் இதுவும் தண்ணி வந்து பிள்ளைய நடக்க முடியலையா. அதனால ஒன்றும் சொன்னால் வந்து யாரும் கண்டுக்கிற மாட்டேறாப்புல. பஞ்சாயத்து போர்டு தலைவர்கிட்ட சொன்னால் ஒன்றும் கண்டுக்கிற மாட்டேன்றாப்புல. அது அப்படி தான் கிடக்குன்றாங்கய்யா.
ரோடு இது ரொம்ப மோசமாக இருக்குது. குழியும் குப்பட்டையுமாக கிடக்கு. அது இப்போ.
ரோடு ஊருக்குள்ளே வீதியும் அப்படித்தான் இருக்குது.
பார்த்தீங்கன்னா நாட்டுக்காகத்தே முக்கால்வாசி மக்கள் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் நெருக்கி இராணுவத்துக்காகத்தான் பணியாற்றிட்டு இருக்காங்க. இந்த ஊரில் வந்து மதுரை மாவட்டத்தில் இந்த ஊர் தான் இராணுவத்தில் அதிகமான வீடு உள்ள ஊர். அப்படி ஊரில் வந்து ஒரு அடிப்படை வசதி கிடையாது.
இல்லை, அடிப்படை வசதி எதுவுமே இல்லை சார். நாங்கள் பிரசிடெண்ட்டை சொன்னால் பிரசிடெண்ட்டு இப்போ எங்களுக்கு பண்டு இல்லை, அது இல்லைன்றாரு சார். மேலிடத்துல அங்கே சேர்மன்ட்ட சொன்னால் சேர்மன் கண்டுக்கிற மாட்டுறாரு. இந்த பாருங்கள், நீங்களே பாருங்கள், இது பூரா கிடக்கு. இதில் அள்ளுறது சொன்னால் அள்ள மாட்டேன்றாங்க.
இந்த ஊருக்கு அவங்களோட அடிப்படை தேவைகள் வந்து நிவர்த்தி செய்யப்படணும் அப்படின்றது இவங்க எல்லாரோட ரொம்ப நாள் கோரிக்கை. அது நம்ம ஓட்டு போடுறோம், ஆனால் யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க, கண்டுக்க மாட்டேறாங்க, ரொம்ப விரக்தியாக இருக்கிறாங்க. இதை தாண்டி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கெங்கேயோ போய் வேலை பார்க்குறாங்க, அந்த நாட்டுக்காகவும் மக்களுக்காக தான் வேலை பார்த்துட்ருக்கோம், ஆனால் நமக்கான அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடையாது செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்பவே வருத்தத்தில் இருக்கிறாங்க. தன்னோட எதிர்ப்புகளை எப்படி தெரிவிக்கணும்னு கூட தெரியாத சூழலில் தான் அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா யாரை போய் பார்க்கணும், யாரை அணுகுன்ற விஷயம் கூட தெரியல. அவங்க தொடர்ச்சியாக வந்து தன்னோட பஞ்சாயத்து தலைவரையோ ஐயோ அல்லது தனக்கு மேலே உள்ள அதிகாரிகளை பார்க்குறாங்க. பட் எதுவுமே நடக்கலை அப்படின்றது அவங்க ரொம்ப பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குற அதிகாரிகள் அல்லது சம்மந்தப்பட்ட தலைவர்களை அழைச்சிருந்தாங்கன்னா இவங்களுக்கான வேலையும் சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நம்மளோட பெரிய எதிர்பார்ப்பு, வேண்டுகோளும்.